வாழ்க்கையில நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் இப்படி வருவதற்கு இந்த 9 நவக்கிரகங்கள்ல இப்ப சூரிய பகவான் இருக்கார் இல்லையா? இப்ப சூரிய பகவான் இருக்காரு, அவர் லக்கணத்துக்கு காரக கிரகம். அவருடைய தன்மையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அதுலதான் போகும். தான் இப்படிதான், என்னுடைய நிலை இப்படிதான். அப்ப கௌரவத்தையும் மரியாதையும் பெருசா எதிர்பார்க்கும். காதல்ங்கிற விஷயத்துல தானா போய் விழாது, தன்னை தேடி வரணும்னு நினைக்கும். எப்படி? தானாக இன்னொருத்தரிடம் போக மாட்டேன், அவர்கள் தான் என்னை தேடி வரணும்னு நினைக்கக்கூடியதுதான் இந்த சூரியன். இது சந்திரன் தானே போய் விழும். அப்ப சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? இது தானாக வாலண்டியா போய் விழும். எனக்கு நீ வேணும், நீ எனக்கு கிடைக்கணும், நான் உன்னை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு அதுக்கு என்னெல்லாம் ஜாலக்கு பேச முடியுமோ இதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சந்திரன். குரு தனக்கான மரியாதை கௌரவத்திற்கு பங்கம் வரக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாது. தன் வாழ்க்கையில தனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்ய குரு தயாராக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் குரு, உபதேசம் செய்யக்கூடியவர். இந்த உலகத்துல எல்லாருக்கும் சில விஷயங்களை கற்றுக் கொடுத்து போகக்கூடியவர். அதனால தேவையற்ற விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள குரு ஒருபோதும் விரும்பியதில்லை. அதனாலதான் அவர் பார்க்கக்கூடிய பார்வையால் சில விஷயங்கள் கட்டுக்குள்ள வரும், கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், கட்டுக்கு அடங்கும்னு நம்ம சொல்றோம். அப்ப குருவுக்கும் சந்திரனுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு? குருவும் சந்திரனும் நட்புங்கிறோம், ஆனால் வித்தியாசங்கள் நிறைய இருக்கே, உண்மையா இல்லையா? இப்போ புதன் சந்திரனுடைய மகன் சொல்றோம், ஆனா சந்திரனை புதனுக்கு பிடிக்காது. ஆனா சந்திரனுக்கு புதனை பிடிக்கும். ஆனால் சந்திரனை புதன் பகையாகவே பாவிக்கிறார். காரணம் என்ன? தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு வந்து அவர் மூலமா பிறந்த குழந்தை. அப்போ இத சந்திரன்ட்டையும் அவருக்கு போக விரும்பல, மற்ற கிரகங்களும் சேர்த்துக்கல, சூரியன் மட்டும்தான் கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டார். சரி வா, நான் பாத்துக்கிறேன். அதுக்காகத்தான் புதன் சூரியனுக்கு நட்பாக இருப்பார். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அவர் அண்டலை. இதே புதனோடு செவ்வாய் சேர்க்கிற போது அந்த காதலுடைய வீரியத்தன்மை பலமாக இருக்கும். ஒரு காதல் அப்படின்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னா தைரியமா லவ் பண்ண பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த செவ்வாய். ஏன்னா புதன் எப்பவுமே பயப்படும், ஒரு முடிவெடுக்க பயப்படும், ஒரு விஷயத்தை செய்ய யோசிக்கும். ஆனால் இந்த செவ்வாயுடைய பார்வை கிடைக்கிற போது தைரியமாக ஒரு காதல் ஏற்படும்.
ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடிடுவான், போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம்னு போயிடுவான். இந்த அமைப்பை கூட ஏற்படுத்துவதற்கு காரகமாக இந்த கிரகத்தினுடைய பார்வைகள், சேர்க்கைகள் அமர்ந்து விடுகிறதுன்னு தான் அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். நிறைய இடங்கள்ல பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம பாதுகாப்பாக நடந்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் அந்த ஆசைகள் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. எல்லாரும் கணவன் மனைவி குடும்பத்தோட இருந்தோம்னா, ஒழுக்க சீலமா இருந்தோம்னா அந்த குடும்பம் மகிழ்ச்சிகரமா இருக்கும். ரொம்ப ஒரு ஆனந்தமான குடும்பம் இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சியா ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு குளத்துக்கு போறோம், சந்தோஷமா உறவுகளை பார்க்குறோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அங்கே ஏதாவது ஒரு சிக்கல் உள்ளே நுழைகிற போதுதான் அந்த குடும்பத்துல பூகம்பமா வெடிச்சிருது. அப்ப அந்த குடும்பத்துல தாறுமாறான விஷயங்கள் நடந்துருது. தேவையற்ற விஷயங்களால் அந்த குடும்பம் சீரழிக்கப்படுகிறது. அதற்கு காரண கிரகமாக ஒவ்வொரு ஜாதகத்திலும் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையே ஒவ்வொருத்தருடைய மனநிலையை மாற்றுகிறது. அந்த மனநிலைக்கு தகுந்த தசாபத்தி வருகிற போது அந்த குடும்பத்துல வேறு ஒரு நிலையை ஏற்படுத்தி கணவன் அல்லாத மனைவி அல்லாதவரோட ஒரு உறவுகளை ஏற்படுத்துவதனால வரக்கூடிய சிக்கல் பெரிய சிரமத்தை கொண்டு வந்துடும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒழுக்க சீலத்தோட கணவன் மனைவி குழந்தைகளோட நாம் மகிழ்ச்சியாக வாழ்கிற போது அந்த குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியும் எழுச்சியும் அளவிட முடியாது. சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழணும், அதுதான் நமக்கு கிடைக்கணும், அதுதான் நம்மளை வாழ்த்தும். நம்ம வாழ்வாதாரத்தை எப்பவுமே சீராக வச்சுக்குவோம். சரி சார், என் ஜாதகத்துல சந்திர பகவானே கெட்டு போயிருக்காரு, எனக்கு இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படுது, இது எனக்கு தேவையற்றதாகவும் தோணுது, ஏன் இந்த வேலைகள்லாம் நமக்கு, நம்ம பேசாம இருந்துடலாமேன்னு தோணுது, ஆனா முடியல.